ஓகே, ஒரு ஷார்ட் பால் புல் பண்ணி விட்டுருக்கோம். சின்ன கிரவுண்டு, பெத்த லாபம். It's six. சரியான ஒரு ஷாட்டு, ஃபீல்டர் இல்லை அந்த இடத்துல. சின்ன கிரவுண்டு, பெத்த லாபம் கைஸ். முடிந்தது போட்டி. ஒரு பெரிய ஷாட் ஆடி இருக்காரு. Yes, it's a six. Bowled right into the money. Rocket plunged into the out of the Wankhede Stadium. Hello hello guys, welcome back to the channel. Welcome to Jo Zone. ஓசோனில் ஓட்டை விழுந்தாலும் இந்த ஜோசோனில் ஓட்டை விடாது என்று கூறிக்கொண்டு என் பெரிய பையன் ஜட்டி போட்டுட்டு வந்தா நீங்கள் காலிடா அந்த மாதிரி.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நம்ம வந்து ஒன் டே ஃபார்மேட்டில் ஆட வந்தால் நீங்கள் காலிடா. டெஸ்ட்டில் தான் நம்ம சொதப்போம். ஆனால் ஒன் டே T20யில் விலசுவோம் கைஸ். ஓகே, பிளண்ட்ஸ்டோன் அரேனா ஒரு சரியான ஒரு ஸ்டேடியம். நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஸ்டேடியத்தில் வச்சாக்க இந்த மேட்ச் நடக்க போகுது. Ireland versus India one day international. இங்கே வந்து மேக்பெர்னி, இங்கே வந்து சுப்மன் கில் ஆக்காது, அது சகில் கீரா, அதீரா தம்பி சகில் கீரா மாதிரி அவர் தான் இங்கே கேப்டன். ஓகே, அயர்லாந்து டாஸை ஸ்பின் பண்ணுறாங்க. இந்தியா கால் டெய்ல்ஸ். நம்ம வந்து கேப்டன் இல்லை கைஸ், ஒன் டே டீமில் கேப்டன் இல்லை, டெஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம கேப்டன். பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காரு. நம்ம ஓவர் கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம நாலாவது பேட்ஸ்மேனாக்கும் இது ஒரு சிறிய கிரவுண்டாக்கும், சின்ன கிரவுண்டு, ஸ்ட்ரைட்டில் மட்டும்தான் கொஞ்சம் தூரம், ஆஃப் சைடு லெக் சைடெல்லாம் ரொம்ப பக்கம். இன்னும் ஒரு செஞ்சுரி இருக்குன்னு எனக்கு தோணுது. அடிமனசு பிராண்டுது. ஓகே, நமக்கு ஓவர் 9வது ஓவரில் கிடைக்குது கைஸ். பவர் பிளேக்குள்ளே நமக்கு ஓவர் கிடைக்குது. நம்ம 3 மேட்ச்சில் ஆடி 7 விக்கெட் எடுத்திருக்கோம் ஒன் டே இன்டர்நேஷ்னலில். முதல் பந்து மார்க்க பந்து, Balbirnie on strike guys. Okay, first பாலே சிங்கிள். பால் ஸ்டிர்லிங் டெஸ்ட் மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். இந்த மேட்ச் ஒன் டே மேட்ச்சில் எப்படின்னு பார்ப்போம். டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம வின் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எட்ஜ் வாங்கியிருக்கு கைஸிங்க. ரோஹித் சர்மா இருக்கார் ஸ்குவாடில், இருந்தாலும் சுப்மன் கில்லு தான் கேப்டனாக போட்டிருக்காங்க. கரியர் மோடில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கேப்டனாக இருந்தால் மட்டும்தான் ஏதாவது பண்ண முடியும். ஓகே, நல்ல பந்து. ஸ்டிர்லிங் கிட்ட அக்ரெசிவ்னஸ் இருக்கான்னு, எஸ் இருக்கு கைஸ். பவுண்டரி அடிச்சிருக்காரு பால் ஸ்டிர்லிங். பால் ஊற்றுவாருன்னு தான் தோணுது நமக்கு. விக்கெட் எடுத்து பல வருஷம் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். பண்டெல்லாம் 5-6 விக்கெட்டு தாறுமாறாக பண்ணிட்டு இருப்போம். இப்போ நம்ம விக்கெட்டே கிடைக்கல, அவுட்டா இல்லை, பிச்சாச்சு கைஸ். ஓகே, ஒரு ஷார்ட் பாலுக்கான ஃபீல்டு போட்டு பார்ப்போம் ஏதாவது விக்கெட் கிடைக்குதான்னு. டாப் எட்ஜிங்க, ஒரு 6 கைஸ். டாப் எட்ஜில் 6. பால் ஸ்டிர்லிங்குக்கு ஃபஸ்ட்டு 6 வந்திருக்கு டாப் எட்ஜில். பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தா காலின்னு நினச்சா இங்கே பால் ஸ்டிர்லிங் பெரிய ஜட்டி போட்டுட்டு வந்திருக்காரு போல. ஒரு டாப் எட்ஜில் 6 அடிச்சிருக்காரு ஸ்டிர்லிங்.
ஓ, மீண்டும் எட்ஜு ஸ்டெம்பில் விழுந்தா? இல்லை, விழல. ஓகே, ஸ்லோவர் பால் ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்லிங் கொஞ்சம் மிஸ் டைம் ஷாட்டெல்லாம் ஆடுறாரு கைஸ். எட்ஜு ஸ்லிப் இல்லை, பவுண்ட்ரி.
50 partnership between these two.
unlucky Jo Zone 50 partnership. இங்கே ஒரு ஸ்லிப் வச்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸ்லிப் வச்சாச்சு. ஓ, கேப்பில் ஆடுறாரு கைஸ். அந்த ஃபீல்டிங் எடுத்து அந்த கேப்பில் ஆடுறாரு. பவுலிங் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது. வீக்கஸ்ட் ஹுக் அண்ட் புல்லு பார்ப்போம். பால் பெர்னிக்கு ஒரு ஷார்ட் பால் ஒன்று போட்டு பார்ப்போம். ஓ, ஒய்டா இல்லை பைசான்னு தெரில.
Ireland 68.
Byce guys. Oh dear, unlucky guys. தலைக்கு போட்டோம், கரெக்டாக குனிஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவருக்கு அப்புறம் அயர்லாந்து இங்கே தடுமாற்றம் கைஸ். பிரசித் கிருஷ்ணா ஒரே ஓவரில் 3 விக்கெட் எடுத்திருக்காருன்னு தோணுது. ஓகே, ஸ்ட்ரைட்டில் ஒரு நல்ல பந்து, ஒரு சிங்கிள் ரன் கிடைக்கும் அயர்லாந்துக்கு. ஓகே, மிடில் ஆஃப் the battle connection. 24 over முடிவில் 113க்கு 6 அயர்லாந்து. கண்டிப்பாக ஸ்டெம்பில் விழல. ஒரு இன்சிங் வந்து இதே மாதிரி திருப்பியும் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இன்சைட் எட்ஜாவி ஸ்டெம்பில் விழ வாய்ப்பு இருக்குது. ஓ, நல்ல பந்து. ஓகே, நல்ல ஷாட்டு, ஃபீல்டர் இருக்காரு. ஒன் பவுன்ஸ் தான். அயர்லாந்து கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுறாங்க கைஸ். 26 ஓவரில் 124க்கு 6. ஓகே, நமக்கு ஓவரே கிடைக்கல. ஓகே, இந்தியா வந்து 11 ஓவரில் 52க்கு 2 விக்கெட் ஆயிருக்கு. நம்ம இப்போ பேட்டிங் உள்ளே வர போகிறோம் கைஸ். ஆன்டிஸ் ஜோ உள்ளே வராரு. 3 மேட்ச் விளையாடி 51 ஆவரேஜ் வச்சிருக்காங்க கைஸ். ஸ்ட்ரைக் ரேட்டு கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் குழப்பம் இல்லை. விராட் கோலி கூட பேட்டிங் பண்ண போகிறாங்க கைஸ். 183 run target. ஓ ஐயோ, ஃபர்ஸ்ட் பாலே ஒரு மொடா டெலிவரி. ஓகே, ஒரு நல்ல ஷாட்டு, கேப்பில் போயிருக்கா? எஸ், கேப்பில் போயிருக்கு. ஆனால் நல்ல ஃபீல்டிங் கைஸ். ஆஃப் சைடில் கேப் இருக்கு, லெக் சைடு மொத்தம் ஃபீல்டிங். ஓகே, நல்ல ஷாட்டு, ஃபீல்டர் அப்பா. ஓகே, விராட் கோலி கூட நல்ல பார்ட்னர்ஷிப் நமக்கு இது வரைக்கும் போயிட்டு இருக்கு கைஸ். விராட் கோலி 25 பாலுக்கு 15. ஓகே, மீண்டும் ஒரு ஃபுல் பாலுக்கான முயற்சி. 2 ரன்ஸ் ஈஸியாக கிடைக்கும். பெரிய ஷாட்டு தான் போக பார்க்குறோம். ஆனால் ஒழுங்கான கனெக்ஷன் இல்லாத காரணத்தால் நம்மளால் பெரிய ஷாட் கனெக்ட் பண்ண முடியல. ஐயோ, என்னடா டைமிங் இது. ஓகே, நல்ல ஷாட்டு, ஃபைனலி கனெக்ட் ஆயிருக்கு. ஃபீல்டர் அண்டர்னி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சோம். ஒரு முதல் பவுண்டரி நமக்கு கிடைச்சிருக்கு கைஸ். ஸ்ட்ரைட்ல தூக்கி விட்டோம். ஆனால் ஸ்ட்ரைட்டு ரொம்ப தூரமாக இருக்கு. ஓகே, இப்போ ஆஃப் சைடு ஃபுல்லாக ஃபைன் லெக்கும் தேர்ட் மேன்லேயும் ஃபீல்டிங் வச்சுருக்காங்க. நல்ல ஷாட்டு, கேப்பில் இல்லை. ஸ்ட்ரைட்டில் நம்மளால் கண்டிப்பாக தூக்கி அடிக்க முடியாது. ஏன்னா வந்து ஸ்ட்ரைட்டு ரொம்ப தூரமாக இருக்குங்க கைஸ். ஓகே, ஒரு ஷார்ட் பால் புல் பண்ணி விட்டுருக்கோம். சின்ன கிரவுண்டு, பெத்த லாபம். It's a 6. சரியான ஒரு ஷாட்டு, ஃபீல்டர் இல்லை அந்த இடத்துல. சின்ன கிரவுண்டு, பெத்த லாபம் கைஸ். நமக்கு ஷார்ட் பால் போட்டால் கறக்கி விட்டுறலாம் கண்டிப்பாக. நமக்கு அக்ரெசிவ் மைண்ட் செட்டு தான் கைஸ் நம்ம.
ஓகே, நல்ல shot straight to the fielder. Timing ideal தான். இப்படியே ஐடியல் டைமிங்கில் கனெக்ட் பண்ணிட்டு இருந்தால் நம்ம எனர்ஜி பார் சூப்பராக இருக்கும் கைஸ். ஓகே, நல்ல ஷாட்டு ஸ்ட்ரைட்டில் ஃபீல்டர் இல்லை அந்த இடத்துல ஒரு பவுண்டரி கிடைக்கும் கைஸ். மீண்டும் ஒன் டே மேட்ச்னு வந்துட்டா ஜோசோனை கையிலேயே பிடிக்க முடியாது. சின்ராஸோட ரகமே தனி ரகம். அந்த மாதிரி ஒன் டே மேட்ச்சு நமக்கு வேறு லெவலில் ஒரு ஃபார்மில் இருக்கும். நம்ம 50 ஆவரேஜ் வச்சுருக்கோம் 3 மேட்ச்சில் ஆடியே. ஓகே, லான்ச் பண்ணியிருக்கோம் ஷார்ட் பால். இந்த கிரவுண்டில் ஷார்ட் பால் கரெக்டான ஆப்ஷன் இல்லை நமக்கு. ஷார்ட் பால் ஈஸியாக ஆடலாம் கைஸ். 2 சிக்ஸ் அடிச்சிருக்கோம். ஒரு அக்ரெசிவ் மைண்ட் செட்டில் தான் இன்னும் இறங்கியிருக்கோம். இந்த ஓவரில் தரமான ரன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆஹா, மிஸ் டைமு தப்பிச்சோமா? எஸ், தப்பிச்சிட்டோம்.
எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
ஓகே, ஸ்பின்னர் வந்துட்டாங்க. ஸ்பின்னர் தான் நம்ம கொஞ்சம் சலாபுலா. ஓகே, நல்ல டிஃபென்ஸோடு ஆரம்பிப்போம். பவுலிங்கில் விக்கெட் எடுக்கலை, பவுலிங்கில் விட்டதை பேட்டிங்கில் தூக்கணும், மேன் ஆஃப் the match எடுக்கணும். ஓகே, நல்ல ஷாட்டு. ஸ்ட்ரைட்டில் சிக்ஸ் போனா அதிசயம் அற்புதம் நடந்தது பாபா ஜாதகம். ஏன்னா இது ஒரு மரணக்கிணறு ஸ்டேடியமாக்கம். ஸ்ட்ரைட்டில் சிக்ஸ் போனால் ஒரு தரமான பேட்ஸ்மேன் அர்த்தம். ஆனால் பவுண்டரி தான் போயிருக்கு. ஃபுல் எஃபர்ட் போட்டும் பவுண்டரி தான் கேஸ் போயிருக்கு. வேறு எந்த கிரவுண்டாக இருந்தாலும் இது சிக்ஸில் தான் விழுந்துருக்கும். இது ஒரு சரியான ஸ்டேடியம். போ, ஸ்ட்ரைட்டில் எல்லாம் சிக்ஸ் அடித்தா தரமான ஒரு இது இருக்குன்னு அர்த்தம், பவர் இருக்குன்னு அர்த்தம் பேட்ஸ்மேனுக்கு. ஆனால் போகாது, ஸ்ட்ரைட்டில் போகாது நமக்கு. ஓகே, நல்ல shot, straight to the fielder, ஒரு quick single. Okay, spin attack தான். ஏன்னா நம்ம பேட்டிங்கில் இருந்தாலே ஸ்பின் அட்டாக் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரிப்பட்ட பேட்ஸ்மேனாக்கும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஷாட், மீண்டும் பவுண்டரி கிடைக்கும் கைஸ். ஸ்ட்ரைட்டில் ஃபீல்டிங் இல்லை, ஈஸியாக அடிக்கலாம். ஸ்பின்னர் ஓவரில் ஸ்ட்ரைட்டு தான் one of the best option நமக்கு. மீண்டும் ஸ்ட்ரைட்டில் கேப் இருக்குது, ஃபைன் லெக்லேயும் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது. ஷார்ட் பால் போட்டால் ஃபைன் லெக்கில் கறக்கிடலாம் கைஸ். ஓகே, நல்ல ஷாட்டு, ஒரு ஃப்ளிக்கு, பவுண்டரி கிடைக்குமா? சின்ன கிரவுண்டு தான், கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஃபீல்டிங் அயர்லாந்து கிட்ட இருந்து. நம்ம கோலிக்கு அப்புறம் தான் பேட்டிங் இறங்கினோம் கைஸ். ஆனால் 38 ரன் அடிச்சிருக்கோம். ஒன் டே மேட்ச் மாதிரி ஆடலை, நம்ம T10 match மாதிரி ஆடிட்டு இருக்கோம். ஓகே, மீண்டும் நோ, ஓ நோ, ஸ்பின் இல்லை, ஸ்ட்ரைட்டாக தான் வருது. ஸ்ட்ரைட்டாக தான் பால், ஸ்ட்ரைட்டாக தான் வருது. பிச்சில் ஸ்பின்னே இல்லை சுத்தமாக. ஒரு நல்ல ஷாட்டு, மிட் விக்கெட்டில் ஒரு boundary guys. Ideal timing. Leg சைடில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபீல்டிங் இல்லாத திசை நோக்கி அடிச்சிட்டு இருக்கோம். 50 partnership between Virat Kohli. Straight to the fielder. 17 over முடிவில் இந்தியா 105க்கு 2 கைஸ். ஓகே, கிங் கோலி நமக்கு சூப்பரான சப்போர்ட் தந்துட்டு இருக்காரு கைஸ். 32 பாலுக்கு நமக்கு சிங்கிள் ஆடி ஆடி சப்போர்ட் தந்துட்டு இருக்காரு கிங். ஓகே, நல்ல ஷாட்டு, நோ.
ஐயோ, ஒரு லேட்டாக ஒரு கட் பண்ணிடலான்னு பார்த்தோம். அயர்லாந்து ஒரு நல்ல பந்து போடுறாங்க. பிர்னி இந்த ஓவர் சூப்பராக போட்டிருக்காரு பிர்னி. எலேட்டே. Okay, defence. ஆனால் நம்ம லெக் சைடு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப் சைடில் தூக்கி அடித்தா சம்டைம் இன்னர் சர்க்கிளில் கேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, நல்ல ஷாட், ஒரு பவுண்டரி கிடைக்கும் கைஸ். ஐடியல் டைமிங் காரணமாக கண்டிப்பாக ஒரு பவுண்டரி கிடைக்கும். Yes it is. Jo Zone moves to 46 now. ஒரு அருமையான ஃபிளிக் ஷாட் இங்க. 46 ரன்ஸ். ஆஃப் சைடில் ஒரு கேப் பார்த்து வச்சிருக்கோம். நல்ல ஷாட்டு, கேப்ல போயிருக்கு. Bisecting the trisecting. It's 50 number 3 for Jo Zone. Fourth match தான் நம்ம ஆடிட்டு இருக்கோம். ஒன் டே மேட்ச் என்றால் சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. பெரிய பையன் ஜட்டி போட்டுட்டு வந்தா காலிடா, அதுதான்டா இங்க அரங்கேறி இருக்கு. ஓகே, ஒரு 100 ரன்னு அடிக்கலாம் போலையே நம்ம. ஐயோ ஐயோ, ஜஸ்ட் மிஸ்ஸு. எப்படியோ ஸ்டெம்பில் படல இந்த பால். நம்ம கரெக்டாக டைம் பண்ணல கேஸ், அதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே, நல்ல timing, straight to the fielder. ஐயோ ஐயோ இல்லை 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 இல்லை, அம்பையர் கொடுக்காதீங்க. நோ, ஸ்டெம்பில் போயிருக்கோம், கீப்பர் தடுத்து விட்டார். ஓகே, போல மேலே போல அயர்லாந்து. ஓகே, கிங் கோலி கூட பார்ட்னர்ஷிப்பு சூப்பராக போயிட்டு இருக்கு. 183 ரன் தான் target. Straight to the fielder. Spinners கொஞ்சம் நல்லா போடுற மாதிரி இருக்குது. ஸ்ட்ரைட்டு எங்கெல்லாம் கேப் இருக்குது? ஃபைன் லக்கில் ஒரு கேப் இருக்குது, சின்ன ஒரு கேப்பு. ஓ, ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரி கைஸ். கொஞ்சம் அயர்லாந்தோட ஃபீல்டிங் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. நமக்கு 2-3 லைஃப் தந்திருக்காங்க. நம்ம வந்து அக்ரெசிவ் தான், ஏன்னா இந்த மேட்சை ஜெயிச்சிடலாம் கண்டிப்பாக. மீண்டும் ஒரு ஹியூஜ் ஷாட், மீண்டும் ஒரு boundary. Back to back boundaries in spin over guys. Yes, நல்ல ஒரு பிக்கிங். ஃபைன்ல காலி, சூப்பராக ஆடலாம். மிட் விக்கெட்டு கொஞ்சம் காலியாக இருக்குது, தூக்கி அடித்தா ஒரு பவுண்டரியோ சிக்ஸோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ், ஓ முக்குமல்ல ராஜா, சிக்ஸா பவுண்டரி. அருமையான பேட்டிங்காக போயிட்டு இருக்கு கைஸ் இங்கே. அருமையான பேட்டிங்காக போயிட்டு இருக்கு. கிங் கோலி மற்றும் நம்ம பார்ட்னர்ஷிப்பு சூப்பராக இந்தியாவை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஜோஷுவா லிட்டில் வராரு கைஸ். ஜோஷுவா லிட்டில் நமக்கு ஸ்பீடு ஓவர் சூப்பராக ஆடுவோம். ஸ்பின்னர் ஓவரோட ஸ்பீடு ஓவர் அருமையாக பெர்ஃபெக்டாக டைம் பண்ணலாம். கிங் கோலி, ஓ நல்ல பந்து, ஷார்ட் பால். ஓ நோ, ஸ்டெம்பில்.
ஓகே, ஒரு அஜால் குஜால் ஷாட்டு, ரன் அவுட்டுக்கான சான்ஸு, தப்பிச்சோம். ஓகே, ஒன் டே மேட்ச்னு வந்தாலே சாதிக்க பிறந்தவன் தான், சாதிக்க பிறந்தவன்டா இந்த சக்கரபாண்டி, உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த Vetrivelu. Boundary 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 boundary, அடையார பவுண்டரியோட welcome பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல shot, right to the fielder. ஐயோ she, 11 run அடிச்சிருந்தா 100 பார்ட்னர்ஷிப் வந்திருக்கும் கிங் கோலி கூட. அக்ரெசிவ்னு ஆரம்பிச்சு அக்ரெஷன்லேயே அவுட் ஆயிருங்க. 41 பாலில் 68 ரன், ஒரு நல்ல இன்னிங்ஸோட நடைய கட்டுறோம். ஓகே, எப்படியும் மேட்சை முடிச்சிருவாங்க. ஓகே, 184 ரன் சூரியகுமார் யாதவ், KL ராகுல் முடிச்சு வச்சிருக்காங்க. அருமையான மேட்ச் கேஸ். நம்ம பேட்டிங்கில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். ஆனால் பிரசித் கிருஷ்ணாக்கு தான் man of the match. And our 4-5 wicket எடுத்திருந்தார். S, 6 wicket எடுத்திருக்காரு guys. Yes, deserved for man of the match. Okay, first match. Okay, Ireland கூட ஃபஸ்ட்டு மேட்ச்சே நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடி இருக்கோம். அப்புறம் நம்மளை வந்து ஓடி சீரீஸில் கேப்டன் ஆக்கியிருக்காங்க, ஆஸ்திரேலியன் ஓடி சீரீஸில். Yes, we are the captain for Australia ODI series and T20 series.
O, மனசிலாயோ.
Okay, ஒரு நல்ல இன்னிங்ஸு. இப்போ நம்ம இந்தியன் கேப்டன் ஆயிருக்கோம். நெக்ஸ்ட் சீரீஸ்லேருந்து ஒன் டேல கேப்டன், டெஸ்ட்டில் கேப்டன், T20யில் எல்லாத்துலேயுமே நம்ம கேப்டன் ஆயிருக்கோம். ஆனால் அடுத்த சீரீஸ்லேருந்து தான் அயர்லாந்து சீரீஸில் சுப்மன் கில்லே வந்து கேப்டன்சியை கண்டினியூ பண்ணுவார். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Jo Zone. Thanks for வாட்சிங். இந்த வீடியோட லைக் டார்கெட் 1000 லைக்ஸ் கிஸ்.